ஹமாசுக்கு நிதி வழங்கும் நாடுகள் மீது பொருளாதார தடை அமெரிக்காவின் முடிவை நிராகரித்த மலேசியா. ஹமாஸ் சர்வதேச நிதி திரட்டுதல் தடை சட்டம் என்ற பெயரில் புதிய சட்ட வரைவுக்கு அமெரிக்க பிரதிநிதிகள் சபை ஒப்புதல் அளித்துள்ளது. செனட் சபையின் வாக்கெடுப்புக்காக அந்த மசோதா காத்திருக்கின்றது. இந்த புதிய சட்டத்தின் அடிப்படையில் ஹமாசுக்கு நிதி வழங்கும் நாடுகள் மீது அமெரிக்கா பொருளாதார கட்டுப்பாடுகளை விதிக்க முடியும். இந்த சட்டத்திற்கு மலேசியா கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. ஒருதலை பட்சமான இந்த நடவடிக்கையை ஏற்றுக்கொள்ள முடியாது என அந்நாட்டு பிரதமர் அன்வர் இப்ராஹிம் நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் அவர் அளித்த எழுத்துப்பூர்வ பதிவில் ஹமாசுக்கு பயிற்சி வழங்குதல், ஆயுதம் வழங்குதல் உள்ளிட்ட மெட்டீரியல் சப்போர்ட் அளிப்பது நிரூபிக்கப்பட்டால் மட்டுமே இந்த தடை பொருந்தும் என விளக்கியுள்ளார். எனினும் இதுபோன்ற தடைகள் மலேசியாவை மட்டுமின்றி அமெரிக்காவையும் பாதிக்கும் என கூறியுள்ளார். மலேசியாவில் முதலீடு செய்ய முடியாத நிலை அமெரிக்க நிறுவனங்களுக்கு ஏற்படும் என எச்சரித்துள்ளார். மலேசியா இரு நாடுகள் கொள்கையை ஆதரிப்பதுடன் ஹமாஸ் உள்ளிட்ட போராளி குழுக்களுக்கு தொடர்ந்து ஆதரவு அளித்து வருகிறது. ஹமாஸ் தலைவர்கள் பலமுறை மலேசியா சென்று அந்நாட்டு பிரதமர்களை சந்தித்துள்ளனர். இதேபோல் மலேசிய பிரதமரும் காசா சென்றுள்ளார். அதே நேரம் அமெரிக்கா மலேசியா இடையேயான வர்த்தக உறவும் மிக வலுவானது. அமெரிக்கா மலேசியா இடையே கடைசி ஆண்டு எழுபத்தி ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் வர்த்தகம் நடைபெற்றது.